ஜகத் குருவாம் சந்நியாசி எங்கள் மகா பெரியவா அகம் விளக்கும் ஜோதியே எங்கள் மகா பெரியவா தான தர்மம் செய்ய வைத்த எங்கள் மகா பெரியவா கர்மவினை தீர்த்து வைத்த எங்கள் மகா பெரியவா தர்ம பாதை வகுத்து கொடுத்த எங்கள் மகா பெரியவா கர்மயோகம் பயிற்றுவித்த எங்கள் மகா பெரியவா ஞான விளக்கேற்றி வைத்த எங்கள் மகா பெரியவா தெய்வத்தின் குரல் வரமளித்த எங்கள் மகா பெரியவா நற்சிந்தனை பயிற்றுவித்த எங்கள் மகா பெரியவா சகல ஜீவன் ஒன்று என்று வாழ்ந்த மகா பெரியவா கருணை நம்மை உய்விக்கும் என்று காட்டிய மகா பெரியவா பிறர் குறை நீக்கி நிறை கொள் என்று சொன்ன மகா பெரியவா வாழ்வு சிறக்க சத்தியம் சொல் என்ற மகா பெரியவா அரியும் சிவனும் ஒன்று என்று சொன்ன மகா பெரியவா நாராயண நாமம் தினம் சொன்ன மகா பெரியவா விஷ்ணு சகஸ்ரநாமம் தினம் சொன்ன மகா பெரியவா சிந்தையிலே சதா இறை வைத்த மகா பெரியவா நலமெல்லாம் விளையவே நற்குணம் கொள் என்ற பெரியவா மனது வழி வாழ்வமையும் வாழ்வு வழி செயலமையும் என்ற எங்கள் மகா பெரியவா.